போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய நாள் குருவினுடைய அதிசார பெயர்ச்சியினுடைய பலன் தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு சிறு குறிப்பா பேசுவோமே. சரி, தனுசு ராசிக்கு இது வரைக்கும் ஏழில் இருந்த குரு பகவான் எட்டுக்கு வரார். இம்மை எட்டினில் வாலி பட்டம் இழந்தது அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா? இப்ப எட்டுல குரு வரக்கூடிய காலம் வேலையில கவனமாக இருக்கணும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உயர் அதிகாரிகள்ட்டையும் உங்களுக்கு கீழே வேலைக்கு இருக்கிறவங்கள்ட்டையும் இணக்கமா போகணும். பொருளை கையாளுகின்ற வேலையில இருக்கிறவங்க பொருளாதாரத்துல கவனமாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சண்டை, எதிர் வீட்டுல சண்டை, உறவினர்கள்ட்டயே பகை, தேவையில்லாத கருத்து வேறுபாடு, நீங்க செய்யாத ஒரு விஷயத்த செஞ்சதா சொல்றது, ரொம்ப நாளைக்கு ஒரு பிரச்சனை இழுத்துக்கிட்டே கிடக்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் நடக்கும். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இருந்தாலும் சுப விரயங்கள் நடக்கக்கூடிய காலமாக இருக்கு. கொஞ்சம் பொருள் செலவுகள் நடந்தாலும் சுப செலவுகளாக செய்துக்கங்க. இடம் வாங்குறீங்க, இடத்த கட்டடம் கட்டுறீங்க, இல்லை ஒரு வாகனத்தை புதுசா வாங்குறீங்க, இல்லை இடத்த புதுசா வாங்குறீங்க, இது போன்ற சுப செலவுகள் செய்வதற்குண்டான சூழ்நிலையும் ஏற்படுது. ஏதோ ஒரு வகையில பொருள் வந்துதான் செலவாக போகுது, கவலைப்பட வேண்டாம். கல்வியில குழந்தைகளுக்கு மேன்மை உண்டு. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாட்டுல கல்வியில ஒரு உயர்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுது. இறை வழிபாடு ரொம்ப அவசியம் தனுசு ராசி நண்பர்களுக்கு. இறைவனுடைய அனுகூலத்தோடு ஒவ்வொரு காரியமும் செய்துக்கிட்டே வாங்க. அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல, எந்த கோவிலாக வேணாலும் இருக்கட்டும், அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு ஒரு பத்து நிமிடங்கள் கண்களை மூடி இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் அந்த புருவ மத்தியில நிறுத்தி அந்த இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. தினமும் தினமும் செய்யுங்க. கிரகச்சாரங்கள் சரியா இல்லை, நேரம் சரியில்லை, திசாபுத்தி சரியில்லைனாலும் பரவாயில்ல, அதற்கான மாற்றத்தை இந்த இறை வழிபாடு கொடுத்தே தீரும். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.